வணக்கம். கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். கடந்த ஆகஸ்ட் 2ஆம்தேதி தேனி மாவட்டத்தில் நடந்த நாம் தமிழர் பொதுக்கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களை ஒருமையில் பேசிய விளம்பரதாரர்களை கண்டிக்கிறது இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம். அந்த ஒருமையில் பேசக்கூடியவன் என்ன சாதியில் திருமணம் முடிச்சிருக்கிறான்னு நமக்கு தெரியும். அவெல்லாம் ஒரு ஆள் கிடையாது. டாக்டர் கிருஷ்ணசாமியை விமர்சனம் செய்வதற்கு அவனுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. அவனுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து சாதியை சொல்லி அவர் என்னென்ன சாதியில் திருமணம் முடிச்சிருக்காரு, டேய் உன் சாதியில் எவன்டா ஒழுக்கமாக இருக்கான்? ஆ? வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி தானே தேவேந்திர குல வேளாளர்கள், குறிப்பாக தேவேந்திர குல தலைவர்கள்லாம் வேறு வேறு சாதியில் திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. பிள்ளைய வளர்ப்பு சரியில்லை. நான் சொல்கிறேன், குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டத்தான் செய்யணும். கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சொல்கிறேன், நானே சொல்கிறேன். நான் அதனால தான் சில சமூக பொறுப்புகள் உணர்ந்து தான் இப்படித்தான் இருக்கணும், ஒரு கட்டமைப்பில் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நல்லொழுக்க நெறிமுறைகளை வந்து நான் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு கிராமத்திலையும் கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கிராமத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலும் எடுத்துப்பாரு, அங்கே தீய பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதனால தான் டாக்டர் கிருஷ்ணசாமி குடும்பம் எந்த கிராமத்தில் தீய பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருக்குதுன்னு பார்க்குறாரு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதனால தான் இந்த மாநிலத்திலிருந்து அண்டை மாநிலத்தில் போய் அவர் பெண் எடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக பாவப்பட்ட இந்த சமுதாயத்தை தூத்துக்குடி திருநெல்வேலியில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் எதிர்த்து இவங்களை சண்டை போடுது. ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, இந்த தேனி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளை வந்து இவங்க வேறு ஒரு சமுதாயம் இவங்களோட வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பல பல சமுதாயங்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் அதிகாரத்தில் உட்காருவதற்கான அந்த ஒரு இதாகவும் அந்த அதிகாரன்ற ஒரு அந்த அந்த ஒரு உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து அவங்க மனசில் உள்ளு ஊறி போயிருக்கின்ற ஒரு காரணத்தினால் இவளை வந்து ஒடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒடுக்கக்கூடிய ஒடுக்கியவர்களை அந்த சமுதாயத்தில் பெரியவங்க வந்து அவங்கள வந்து திருத்தலை, அவங்கள வந்து தடுக்க தவறிட்டாங்க. ஸோ அது குறித்து அவங்கெல்லாம் விழிப்புணர்வு செய்கிறாங்கன்னா ஒருத்தருங்களும் அப்படி நான் பார்த்தது கிடையாது. ஸோ இதெல்லாம் உணர்ந்து தான் இங்கே தமிழ் தேசியம் நீங்கள் பேசுகிறீங்க. தமிழ் தேசியம் பேசலாம், நான் பேசலாம். ஆனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் சாதி வெறியுடன் தான் பழகுறாங்க. அதாவது இன்னொன்று கூட சொல்கிறேன், தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குறது மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? அந்த மாதிரி கதை தான் இந்த தமிழ் தேசியம். வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்ன கதை தெரியுமா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி இங்கு சாதி வெறியோடு தான் இங்கு தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். அந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி உள்ளே சாதி வெறியும் வெளியே தமிழர் என்று நாம் தமிழர் என்று சாதி வெறியோடு இங்கே பேசக்கூடியவர்களைத்தான் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து கண்டித்து வருகிறார். அந்த வலையில் தமிழர்கள் என்ற போர்வையில் போய் அங்கே அகப்பட்டுக்கூடாதீங்க, அகப்பட்டுறாதீங்க, அந்த வலையில் சிக்கிறாதீங்க, அவர்கள் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம், தடுக்கிறோம், ஒரு விழிப்புணர்வு செய்கிறோம். சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்கிறணும். தூங்குறவன் மாதிரி நடிக்கிறவனை வந்து எழுப்பவே முடியாது. அதுபோலத்தான் தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. அதுபோலத்தான் நாம் தமிழர் என்ற அடிப்படையில் தமிழ் மொழி பேசக்கூடியவர்களெல்லாம் இங்கு தமிழர்களாக ஒருங்கிணைக்க என்று சொல்லி சாதி வெறியோடு தான் இங்கே தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வலையில் வந்து அகப்பட்டு கொள்ள வேண்டாம் என்பதுதான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தினுடைய ஒரு விழிப்புணர்வாக இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு நான் சொல்கிறோம். இந்த கான்செப்டை மையப்படுத்தித்தான் அரசியல் கட்சியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் நாம் தமிழர் அதை இயக்கத்தை வந்து தொடர்ந்து தடை செய்ய வேண்டும், போதைக்கு எதிராக புதிய தமிழகம் கட்சி இருக்கிறது, அவர்கள் போதையை இளைஞர்கள் மத்தியில் குடிப்பதற்கும் கள்ளை குடிப்பதற்கும் தீய பழக்க வழக்கங்களில் ஆட்படுத்துவதற்குண்டான வேலைகளை நாம் தமிழர் கட்சி செய்கிற காரணத்தினால் அதை தடை செய்ய வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து அவர் சமூக வலைதளத்தில் விழிப்புணர்வு செய்து வருகிறார். அந்த வகையில் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கமும் அந்த வகையில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் விழிப்புணர்வு செய்கிறது. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காங்க, நீங்கள் புரிஞ்சுக்காங்க. நாம் தமிழர் கட்சி உங்களை வாக்கு வங்கியை மையப்படுத்தி உங்களை பெருமைப்படுத்தி பேசுவதாக நீங்கள் நினைக்கிறது தவறு. அவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி உள்ளே சாதி வெறியோடு தான் வருகிறார்கள். அவர்கள் உள்ளே சாதி வெறியோடு தான் இருக்கிறார்கள். 2026 தேர்தலை மையப்படுத்தி வருகிறார்கள். 2026 தேர்தலை மையப்படுத்தி வருகிறார்கள். கடந்த 5 வருடத்தில் தென் தமிழகத்தில் எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்கிறது. அந்த படுகொலையை கண்டித்து, அந்த படுகொலை இந்த சமுதாயம்தான் செய்திருக்கிறது என்று சொல்லி அவர்களை கண்டித்து எங்கேயும் ஒரு மாநாடோ ஒரு பொதுக்கூட்டமோ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேரில் சென்று ஆதரவு கொடுத்ததில்லை என்பதை இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் உங்களை தேவேந்திரகுல வேளாளருக்கு சொல்லிக் கொள்ளுகிறது. நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் என்ன சாதி, அந்த சாதியில் இருந்தவர்கள் 1990 காலகட்டத்திற்கு இருந்து இப்போ வரையும் பார்க்கணும், 90க்கு பின்னாடியும் பார்க்கணும். அந்த சமுதாயத்தில் இருந்து வந்தவர்கள், அந்த சமுதாயத்தில் இருந்து வந்தவர்கள் மூலம் தேவேந்திர குல வேளாளர்கள், தேவேந்திர குல வேளாளர் மட்டும் கிடையாது, தமிழ்நாடேவும் பீர்மேடு, இடுக்கி போன்ற மாவட்டங்களிலிருந்து நம்மளை பிரித்து வைத்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் நம்ம அமைஞ்சிருக்குது. யாருடைய ஆட்சி காலகட்டத்தில்? மாநிலங்கள் எல்லைகள் பிரிக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளை பிரித்தது. அதெல்லாம் பேச முடியுமா? இடுக்கி மாவட்டம், பீர்மேடு போன்ற பகுதிகள் நம்மளுடைய உறவுக்காரர்கள், நம்ம சொந்தக்காரங்கள் அந்த மாவட்டத்தில், இடுக்கி மாவட்டத்தில், கேரள மாநிலத்தில் இருக்கிறாங்க. அந்த இடுக்கி மாவட்டம் தமிழ்நாடு பிரிக்கப்பட்டது. அந்த இடுக்கி மாவட்டம் போனதுக்கு உண்டான காரணத்தை அதை எதிர்த்து பேசுறதுக்கு துணிவு இருக்குமா? இருக்கா? அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். இல்லைன்னா முல்லை பெரியாறு டேமு இதெல்லாமே நமக்கு நம்மளுடைய அணையாக இருக்கும். நம்மளுடைய பாசன பகுதியில் 5 மாவட்டங்களுக்கு விவசாயிகளுக்கு நல்லா பயனடைவார்கள்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம அவர்கள் வந்து சாதி வெறியர்கள், சாதி வெறியர்கள். அவர்களை நம்பி தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் அந்த கட்சியில் போய் உட்கார்ந்து கொண்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை விமர்சனம் செய்வது தவறு, தவறு, தவறு. அந்த கட்சியில் மைக் பிடிச்சு பேசி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை விமர்சனம் செய்வதற்கு எவனுக்கும் யோக்கியம் கிடையாது, தகுதி கிடையாது, தராதரம் கிடையாது என்பதைத்தான் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தின் தலைவர் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார் சொல்கிறேன். நம்மளுடைய கொள்கை கோட்பாடு வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும். சுயசாதி பற்று பிற சாதி நட்போடு இருக்க வேண்டும். நாம் நாமளாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் வராது. நாம் நாமளாக இருக்கணும். நம்ம சமுதாயம் வந்து எப்பயுமே நட்பு சமுதாயங்க. நட்பாக இருக்கோசம் நட்பு சமுதாயம் எப்பயுமே கை கொடுக்குங்க நமக்கு. நட்பாக இருக்கிற சமுதாயங்கள் எப்பொழுதுமே நம்ம பக்கம் தாங்க இருக்குங்க. வாண்டடாக போய் ஒரு சமுதாயத்தோட வம்பிழுக்கக்கூடாதுன்றதான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சொல்லுது. வாண்டடாக இன்னொரு சமுதாயத்தோட போய் வம்பிழுக்கக்கூடாது. சரிங்களா? தமிழக எல்லை பகுதி இடுக்கி மாவட்டம் யாரால போனது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரியா? அதே நேரத்தில் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் நான் பேசுகிறது தப்புங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்கிறான். கண்ணில் தென்படக்கூடிய நாடுகள் அத்தனை நாடுகளும் உன்னாடு. அன்பே சிவம் சொல்கிறான். அன்புதான், அன்புதான். அன்பு செய்தால் சிவன்தான். இங்கே எதுக்கு சாதி வெறி வருது? இங்கே சாதியின் அமைப்பில் எதுக்கு கூட்டம் கூட்டுறான்? எதுக்கா கூட்டம் கூடுறீங்க? ஒரு மனிதநேயம் வேணும். மற்ற தேசங்களில் போர் நடக்குது, பல பல உயிர்களை கொல்லுகிறார்கள். பீரங்கி படையை வச்சு கொல்றான், ஏவுகணை வச்சு கொல்றான். அதெல்லாம் கூடாது. ஒரு மனிதநேயம் இருக்கணும். மனிதநேயத்திற்கு முன்னுதாரணமாக இந்தியா தேசம் இருந்து இருக்கிறது. அதிகமான பங்கு வந்து இந்தியா தான் இருக்குது மனிதநேயத்தில். அதனால தான் அனைத்து நாடுகளிலிருந்து இங்கே வந்து தங்குறாங்க. இந்திய தேசத்தின் அடிப்படையில் பயணிக்க வேண்டும். இந்தியா என்ற ஒரு பற்று வேண்டும்.
இங்கு மதத்தின் அடிப்படையிலையும் ஜாதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது இந்தியாவில். ஆனால் இந்தியா என்று எப்படி மதத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவே உருவானது. பாகிஸ்தான் மதத்தின் அடிப்படையில் அங்கே உருவானது, மதத்தின் அடிப்படையில் தான் இந்தியா இங்கே உருவாக வேண்டும். ஆனால் அங்கு பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவை என்ன நாடு என்று சொல்லும், எந்த நாடு என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் மதத்தின் பேரில் தான் துண்டாடப்பட்டிருக்கிறது நாடு, இந்திய நாடு. எது? ஆங்கிலேயருடைய ஆட்சி காலகட்டத்தில் இருந்து விடுதலை செய்யப்படும் பொழுது. ஆனால் இப்பொழுது வரையும் ஒரு மனித நேயத்தை கடைபிடித்து வருகிறது இந்திய தேசம். எல்லா நாட்டிலிருந்து இங்கே வந்து இருக்கலாம், அவருடைய பிரசங்கம் பண்ணலாம், அவர்களுடைய வழிபாட்டுகளை எந்த விதத்திலையும் தடை செய்யாமல் அவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய தேசம் இந்திய தேசம். அதனால தான் இங்கு போர் வரவில்லை. ஆனால் மற்ற தேசங்களில் அவர்கள் இந்து நாடா, அவர்கள் வேறு வேறு அந்தந்த தேசத்தினுடைய அடையாள நாடுகளாக இருக்கிறார்கள். ஆனால் அங்கே போர் வருகிறது, பீரங்கி படைகள் வைத்து பல உயிர்களை கொல்லுகிறார்கள். உயிரை படைத்தது இறைவன் தான், அது இறைவன் தான் உயிரை எடுக்க வேண்டும். ஆனால் செயற்கை முறையில் அங்கே பீரங்கி படைகளை வைத்து தகர்த்துகிறார்கள் உயிர்களை பல கொள்ளு. இப்போ வரை உக்ரைன் போர் வருது, அங்கே தான் இயேசு பிறந்திருக்கான்னு சொல்கிறாங்க இஸ்ரேலில். ஏன் போர் வருது? மனிதநேயத்தை அங்கே கடைபிடித்திருக்கிறார்கள், வழிபாட்டு தலங்களையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வியாக கலப்பு இனமில்லாத தேவேந்திர வேளாளர் உறவுமுறை சங்கம் அங்கே கேள்விகளை தொடுக்கிறது. அதுபோலத்தான் அதற்கு முன் உதாரணமாக இந்தியாவில் தமிழ்நாடு இருக்க வேண்டும், தமிழ்நாடு இருக்க வேண்டும். இந்த கொள்கை கோட்பாட்டோடு பொருந்தி வருகிறது புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் புதிய தமிழகத்தை கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் தமிழகத்தில் இந்திய தேசத்தின் வளர்ச்சியில், இந்திய தேசத்தின் பற்றில் எத்தனையோ பற்று இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் புதிய தமிழகம் கட்சி மட்டுமே இந்திய தேசத்தில் வளர்ச்சியில் தேசப்பற்றில் அதிக பற்றுள்ள இருக்கிற ஒரு காரணத்தினால் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம் புதிய தமிழகத்தை தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறது. அந்த கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியை இன்ன சாதி இன்ன சாதி என்று மைக்கு பிடித்து தேனி மாவட்டத்தில் ஒருமையில் பேசக்கூடியவர்களை கண்டிக்கிறது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம். அந்த ஒருமையில் பேசக்கூடியவனை இந்திய சட்ட திட்டத்தின்படி அவர்களை கண்டிக்க வேண்டும்.
அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது குறித்து நான் பொது வழியில் நான் பதிவு செய்கிறேன். ஜாதி, மதம், மொழி, இனம் என்று நிறைய பிரிவினவாதத்தோடு இருக்கிறது இந்தியா. அப்படி இருந்தும் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற ஒரு கான்செப்டில் போய்கிட்டு இருக்குது. அதுவே கூடாது என்ற ஒரு காரணம் இருந்து வருகிறது. ஏனென்று சொன்னால் மதத்தின் அடிப்படையிலையும் ஜாதியின் அடிப்படையிலும் தான் இங்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. இந்த இடஒதுக்கீட்டு மூலம் அந்த சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன்படுத்தி, அதாவது வசதி படைத்தவர்கள் அதிக பணம் கொடுத்து கையூட்டல் கொடுத்து அரசு வேலைகளை அபகரித்து தட்டி சென்றிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு TNPSC தேர்வில் ஊழல் நடந்திருக்கிறது, அது குறித்து வழக்கு நடந்திருக்குது, அது குறித்து செய்தி அந்த TNPSCயில் வந்து ஊழல் நடந்திருக்குது, அதனால் நிறைய பேர் வந்து வேலை இழந்திருக்கிறான்ற ஒரு கான்செப்டெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது குறித்து செய்தித்தாளில் வந்திருக்குது. அதனால் ஏழை மாணவர்களுக்கு இந்த TNPSC தான் இருக்குது. இந்த இதில் எழுதாவது நம்ம அரசு வேலைக்கு போயிட்டு நம்ம குடும்பத்தை கவனிச்சுக்கிறான்னு இருக்காங்க, அதுலேயும் அங்கே ஊழல் நடக்குது. அதே நேரத்தில் சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. சாதியின் அடிப்படையில் இங்கே வந்து இங்கே தகுதியுள்ள மாணவர்கள் மாணவிகளை வந்து பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து காதல் வயப்படுத்தி அவர்கள் மூலமாக வந்து கலப்பு திருமணம் செஞ்சால் ரூபா பணம் அப்படின்ற கான்செப்டில் அந்த வகையிலையும் உள்ளே வந்து இடஒதுக்கீடை வந்து அபகரிக்கிறாங்க. அப்போ வசதி படைத்தவர்களே மேலும் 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 இடஒதுக்கீடை அபகரிக்கிற காரணத்தினால் இந்த இடஒதுக்கீடு என்னன்னு கூட தெரியாமல் அவங்களுக்கு கவுன்சிலிங் கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் கூட அந்த மாதிரி சூழ்நிலை கூட தான் இப்போ வரை இருக்கிறது தமிழ்நாட்டில். நான் பார்க்குறேன். நான் பட்டி தொட்டியில் சிறு சிறு கிராமங்கள்லாம் இன்னையும் அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்குற கூட ஆள் இல்லை. அந்த அளவுக்கு வந்து தன் சுயநல குடும்ப வாழ்க்கையை மையப்படுத்திதே இங்கே வந்து ஒவ்வொன்றும் நடந்து போய்கிட்டே இருக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. இடஒதுக்கீடெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இங்கே கலப்பு திருமணம் முடித்தவங்களே மீண்டும் மீண்டும் வசதியை கையூட்டு கொடுத்து அந்த அதிகாரிகளுக்கு கையிட்டு கொடுத்து வேலை வாங்குவதெல்லாம் இங்கே நடந்திருக்குது. சின்ன வேலை முதல் கொண்டு சத்துணவு ஊழியர் முதல் கொண்டு ரேஷன் கடை முதல் கொண்டு அங்கே கையூட்டு கொடுத்து அங்கே வேலை அரசு வேலை வாங்குவதும் அந்த கையூட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு கூட கிராமங்களில் இருப்பாங்க. கரும்பு வெட்டும் விவசாயிகள், நெல் கருத விவசாயிகள், ஏழை கூலி விவசாயிகள் 100 நாள் வேலை கூட போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற, படித்து விட்டு எந்த வேலையும் கிடைக்காமல் 100 நாள் வேலை கூட போய் கூட 100 நாள் வேலை கூட கிடைக்காம கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அவங்களுக்கு உண்டான உரிமை, அவங்களுக்கு உண்டானதெல்லாமும் சரியாக வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்து சமூக மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து வருகிறது. சுயசாதி பற்றாருங்க, பிற சாதி நட்பாருங்க, வாண்டடாக வேறு சாதியோட சண்டைக்கு போகாதீங்க, நட்பாக இருக்கக்கூடிய சமுதாயம் நமக்கு எப்பயுமே நமக்கு துணையாக இருக்கும். நாம் வந்து நல்லா, நம்ம வந்து கரெக்டாக இருந்தோம்னா சரியாக இருக்கும். ஒவ்வொரு கிராமமும் கட்டமைப்பை வழிப்படுத்தணும், இப்படித்தான் இருக்கணும். தீய பழக்க வழக்கங்களுக்கு போகக்கூடாது, போதை, புகை, மது இந்த போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு போகக்கூடாது, பிறர் மனைவியை நேசிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் நிறைய நம்ம வந்து நம்ம கொள்கையில் நிறைய வைக்கிறோம். ஆனால் இது ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்தோன்னா இந்த தப்பு வந்து அதிகமாக நடக்குது. அந்த தப்புக்கு உடந்தையாக வந்து அந்தந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய மனுஷங்களே துணையாக இருக்கிறதா துணையாக இருந்து வர்ற மாதிரியே எனக்கு செய்திகள் இப்போ வரை வருது. அதனால தான் இந்த தப்பு எங்கெல்லாம் அதிகமாக நடக்குதோ அந்தந்த கட்சியில் பயணிக்கிறாங்க. இந்த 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 தவறுகளை வந்து யாரெல்லாம் அந்த கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், நம்ம கலப்பு திருமணம் எங்கெங்கெல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, எந்தெந்த கட்சிக்காரங்க சொல்கிறாங்களோ அந்தந்த கட்சியில் இந்த தப்பு செய்கிற முறை இருக்கிறியான். நம்ம குடிக்காதீங்கடா, போதைப் பொருளை யூஸ் பண்ணாதீங்கடான்னு சொல்கிறோம். அந்த போதைப் பொருளை எவன் யூஸ் பண்ணுறானோ, எந்த எந்த கட்சிக்காரன் யூஸ் பண்ணானோ, அதை எந்த கொள்கையை வச்சு எந்த கட்சிக்காரன் கொள்கையை வச்சுருக்கானோ அந்த கட்சியில் பயணிக்கிறாங்க. சரியா? ஸோ இது வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு எந்த கட்சி உட்படுத்துதோ அந்த கட்சியில் அதிகமாக பயணிக்கிறாங்க. இது ஜனநாயகத்தின்படி சிறப்பாக இருக்கணும்டா, ஜனநாயகத்தின்படி நம்ம நடக்கணும்டா, தேர்தல் நேரத்தில் ரூபா வாங்கக்கூடாதா, தேர்தலில் காசு வாங்கிட்டு பணம் வாக்கு செலுத்தக்கூடாதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் தேர்தல் நேரத்தில் சட்ட விரோத செயல்கள் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு தான் பெரும்பாலும் துணையாக இருக்கிறான். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு கோயில் திருவிழா ஒன்று வருதுன்னா அதுக்கு நன்கொடையாக வந்து அந்த கட்சிக்காரன் பணத்தை 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வாங்கிட்டு ஒட்டுமொத்த அந்த தெருவுக்காரனோ ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தையே அந்த கட்சிக்காரனுக்கு ஓட்டு போட வைக்கிற அந்த சட்ட ஒழுங்கை வந்து செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கான். சில ஒரு பல கிராமங்கள் நானும் செய்தி எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த தீய பழக்க வழக்கங்கள்லாம் எந்தெந்த கட்சிக்காரன் பின்பற்றுறானோ அந்தந்த கட்சியில தான் இருக்கிறாங்க. ஸோ நல்லொழுக்கம் தீய பற்றி நல்லொழுக்கம் கருதி அதை நல்வழிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய கட்சியில் வந்து இப்போ மக்கள் வந்து பயணிக்க ஏன் மாட்றான் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம். நம்ம தீய பழக்க வழக்கங்கள் போகக்கூடாது, நன்னெறிமுறை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கொள்கை கோட்பாட்டோடு இருக்கக்கூடிய அது மாதிரி ஒரு கட்சியில் பயணிங்கடா, அந்த மாதிரி கட்சியில் பயணிச்சுன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்கடா அப்படின்னு தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு செய்கிறோம். அந்த வகையில் தமிழகத்தில் பொறுத்தவரையும் அதற்குண்டான நன்னெறி முறைகளில் வந்து அதாவது 100க்கு அப்படின்னு நம்ம எடுக்கணும். நம்ம 100க்கு அந்த அதுக்காரில் வந்து எனக்கு தென்பட்ட அந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு தென்பட்ட வகையில் புதிய தமிழக கட்சி ஓரளவுக்கு எனக்கு அது சரிப்பட்டு வருகிறது என்பதை மையப்படுத்தி தான் நம்ம சொல்கிறோம். அந்த கட்சியில் தேவேந்திர குல வேளாளர்கள் பயணிக்க வேண்டும். அந்த கட்சியில் இருந்தால் நம்ம இந்திய தேசத்தை மென்மேலும் வளர்ச்சியடை செய்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை பட்சத்தில் தான் நம்ம தொடர்ந்து இருக்கணும். அதனால் டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து சாதியப்படுத்தி பேசுகிறது சரியில்லைன்னு சொல்லி பற்றி விமர்சனம் செய்து மைக் பிடிச்சி பேசுகிறவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் கிடையாது, தராதரமும் கிடையாது என்பதை சொல்லி அவர்களை கண்டித்து பதிவு செய்கிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.